யசோதா
அப்படியே பாருங்க, அழகான சிரிப்பு, அழகான சிரிப்பு பாருங்க, அழகா
இந்த பாருங்க, இவதான் மனுஷனை
சிரிச்சு சிரிச்சு கொண்டு போடுங்க.
என்ன தெரியுற மாதிரி
திருநூறு வச்சுடுங்க ரவியன. காயா கிடக்கன எரும மாடு, எரும மாடு எப்படி விழாப்படம். பொங்கல் வாழ்த்துக்கள். அண்டா கழுவுற வழியே இவர் அண்டா இன்று இன்று முதல் அண்டா பொறுப்பாளர். கொஞ்சம் வெக்கப்பட்டு கொண்டு திரியிற அப்போது சாமத்திய பட்டீர் போல என்ன.
இல்ல கொஞ்சம் இப்படி வாங்க.
பொங்கல் இங்க சிரி சிரிச்சு கொண்டு வடிவா சொல்லுங்க.
ஓ, கரும்புல என்ன சாறு வருமோ? அங்கால பால் பொங்குது, இங்கால அழகு பொங்குது இருக்குது. இந்த சூரியன் இருக்குது.
அப்படியே கொட்டுங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொட்டணும். இங்க பாத்து கொஞ்சம் கொஞ்சமா கொட்டுங்க.
என்ற பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்தீங்கன்னா நானும் ஒரு போர் கொஞ்சம் போடுவேன்னு
பார்த்து பாடு, அழகா பார்த்து
போட்டோ நல்லா அழகா வரணும் வேண்டாம், நீங்க சிரிக்கணுங்க. இந்த குளிர்களிலெல்லாம் எங்களை ஒன்றும் செய்யாது.
ஒரு விடுங்க வா, நான் சொல்லி அக்காச்சி கொஞ்சம் பின்ன கையெடுங்க. ஓகே,
எல்லோருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். யூடியூப்ல போமா,
ஓமாப்பா, என்ன இந்த குளிர்லையும் நாங்க பொங்குறோம் என்ன.
வாங்க மோனக்கா.
வைங்க வைங்க, அகப்பை எடுத்து வச்சுங்க, கிண்டுங்க. வடிவா சோடிச்சிருக்கிறீங்க இந்த முறை கோலம் போடாம.
கோலம் போட்டா கடுகுப்படுதில்லை.
ஓமம் கழுவுப்படுது இல்லைன்னு கொடி என்ன நாங்கள் இது ஜெர்மன் கொடியோட.
ஏன் ஏன் நான் கலக்கி விட்டுட்டேன்?
ஓ, கரும்புல என்ன சாறு வருமோ? கரும்புல சாறு வருமோ? காஞ்சி போய் கிடக்கிற மாதிரி கிடக்கு கரும்பு. ஓம், வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு போகுமுல நிற்கிறேன் ஜெர்மனியில. இங்க இன்றைக்கு தமிழ் பாடசாலையினோட பொங்கல் விழா நடந்து கொண்டிருக்குது. நான் என்ன எடுக்க, இங்கால டீச்சர் என்ன எடுக்க, நான் அவ எடுக்க, அப்படியே மாறி மாறி எடுக்கிறோம். பொங்குதப்பா. வா பொங்கலோ பொங்கல். ஓ, நான் போற சர்க்கரை எடுக்கவா?
நல்லவே வந்தா பொங்குது.
அரிசியை போடுங்க. இந்த பொண்ணு போறங்க போறங்க வேற போட்டோ எடுக்கிறாரு. ஆ சரி, பொங்கி ஊத்துது என்ன?
நான் எடுத்து நான் எடுத்து நான் எடுத்துக்கிறேன் நான் எடுத்துக்கிறேன்.
அந்த எடுங்க எடுங்க காரு.
இப்ப பாருங்க, கணக்கா வெயில் வருது அங்க.
ஜக்கெட்டை கழட்டி வச்சுட்டு வாங்கப்பா.
ஜெகன் இதுல
நானும் ஜெகனை காட்டி சொல்லுது பில்லு தான் காட்ட விடணும்.
நான் கழுத விட வண்டையில குளிருது மாதிரி தான் சொன்னேன்.
ஒருக்கா விடுங்க பொங்க, ஒருக்கா ஒருக்கா வரதானே ஒருக்கா கொஞ்சம் பொங்க விடுங்க ஒருக்கா.
இந்த குளிர்களிலெல்லாம் எங்களை ஒன்றும் செய்யாது.
ஒரு விடுங்க வா, நான் சொல்ல வரைக்கும் விடுங்க வா.
நாங்க அடுத்த பிளானெட்ல போனாலும் பொங்குவோம்.
ஓகே,
பொங்கலோ பொங்கல்.
அடுப்ப குறைங்க, அடுப்ப குறைங்க, அடுப்ப குறைங்க.
ஓ பொங்கலோ பொங்கல்.
இடிச்சு விட்டா நீங்க பொங்கல். பொங்கல் இங்க சிரி சிரிச்சு கொண்டு வடிவா சொல்லுங்க பாப்போம். சிரிங்க சிரிங்க போறேன். அது பொங்க கையில சொல்லிருக்க வேணும்.
ஆ
நாகலி நாகலாம் தானே.
ஆ வீரஸ் எல்லாம் செத்து போயிரும். என்ன கேட்டா
சரி அரிசி
எப்படி இங்க அங்கால பால் பொங்குது, இங்கால அழகு பொங்குது. எப்படி இங்கால மகிழ்ச்சி பொங்குது, எல்லாம் பொங்குது அப்பா.
ஒரு கையாலே
இங்க வாங்க லோகரண்ணே, இங்க வாங்க.
ஓ
ஒரு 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 ஆளா போடணும், ஒரு ஒரு ஆளா போடணுமா? அங்க யாரு போடுங்க, லோனா போடுங்க, ஒரு ஒரு ஆளா போடுங்க.
பானையை சுத்திட்டு வாய்க்குள்ள அரிசியை போடுறது இல்ல, பானைக்குள்ள போடுறது.
யாரு அண்ணா மாஸ்டர் வாங்க, ஒருக்கா பொறுப்பு ஒரு நிமிஷம் மாஸ்டர் வாங்க, மறைக்காங்க. இப்ப ரெண்டு பேரும் கையை சேர்த்து போறீங்க. நான் சொல்லிக்க சொல்லிக்க போறோமா?
ஆ பொங்கலோ பொங்கல்.
அப்படியே கொட்டு, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொட்டுங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொட்டு, கொட்டுறது தெரியும். கொஞ்சம் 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 கொட்டுங்க, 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 கொட்டுங்க.
அப்பா சிரியுங்க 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 சிரியுங்க.
லோனே லோனே இங்க பாருங்க.
அப்படி சூரியன் அரிக்குது, இந்த சூரியன் அரிக்குது.
அடுத்த குரூப், அடுத்த குரூப். முகம் முகம் இங்க பாத்துக்கொண்டு, முகம் இங்க பாத்துக்கொண்டு இங்க கொட்டுங்க, கொட்டுங்க,
கொரோனா ஃபோர் பாயிண்ட் ஜீரோ வந்து
கொட்டுங்க, கொட்டுங்க, கொட்டுங்க.
ரங்கவி போங்க, அம்மா போங்க போங்க.
போடுங்க, ஒரு ஒரு
Ich mach Video von euch, ne?
அப்படியே கொட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொட்டணும். இங்க பாத்து கொஞ்சம் கொஞ்சமா கொட்டுங்க.
சம்சுங்.
எங்க கிட்ட வாங்க. யாரு அவர்? Okay okay right right ready. போடுங்க போடுங்க போடுங்க.
சிரிச்சு சிரிச்சு போடுங்க, அப்படித்தான்.
கெடின்னு வாங்கோ, டக்குனு கெடின்னு வாங்கோ.
வீட்டை போய் ரசம் வச்சு குடிக்கணும் எல்லாரும், இல்லாட்டி தெரியா பக்கத்துக்கு இது நம்மட வனான்னு.
இல்ல ஒரு கை ஒரு கை ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு சுசாம ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு பேரும் சேர்ந்து கையை ஒண்டா பிடிங்க. வேணாம் ஒண்டா பிடிங்க.
ஆ ஆ ஆ யூனியன் அந்த மாதிரி.
அப்படி அப்படி பிடிச்சி ஒண்டா பிடிச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து
சங்கவி
கொஞ்சம் கொஞ்சமா கொட்டுங்க, கொஞ்சம் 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 கொஞ்சமா கொட்டுங்க.
கொட்டி கொண்டிருங்கோ, கொட்டி கொண்டு நில்லுங்க அப்படியே.
பாருங்க ஒரு நிமிஷம் வேணாம். இல்ல ரெடி என்ன கொட்டுங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொட்டுங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொட்டுங்க. வேணானே இங்க பார்த்து கொண்டு. ஆ ஓகே தமிழ் சரிங்க.
அந்த
எங்க எங்க கொட்டுங்க, இங்க பார்த்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா கொட்டணும், சண்டை பிடிக்க கூடாது. இங்க இங்க பாருங்க, உங்களோட கமரா உங்களோட ஹண்டி தான் ஃபுல்லா வருது இல்லையா? அப்படியே லைட் இங்க பார்க்கலாம், என்ன இருக்கோ பார்க்கலாம்.
வெளியால கொட்டக்கூடாது, தட்டக்கூடாது. அடுத்த யசோதா
ஓகே
அடுத்த கொட்டி புள்ள பாருங்க, கொட்டி இங்க பாருங்க, புள்ள இங்க பாருங்க. வேணாம் அப்பா பாரு, அப்பா பாரு, சுசாமன் சுசாமன்
மேனட்டு அடி வாங்க போறீங்க எல்லாரும். ஓ சுஜாமன் சுஜாமன்.
இங்க பாருங்க. ரெடி, அழகான சிரிப்பு ரெடி.
ஓ எப்படி எப்படி?
நாங்க வடிவா நிக்கிறாங்க, கலர் எடுப்போம்.
ஆ ஓ மேனே அங்கால ஆற பொடியனால ஆடுறானு பாடம்.
வடிவா நின்று கலர் தர விட. வாட்ட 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 லங்கமா போடுங்க, லங்கமா போடுங்க. என்ன இருக்கா வடிவா சிரிச்சு கொண்டு போடுங்க. ரெடி,
துள்ளி கொண்டு போறோங்க.
அப்படியே பாருங்க, அழகான சிரிப்பு, அழகான சிரிப்பு இங்க பாருங்க, அழகான சிரிப்பு இங்க பாருங்க.
சொல்ல சொல்லதான் சிரிக்கணும்.
ஓகே, சிரிச்சதுக்கு ஒரு ரெண்டு ரூபா கொடுங்க.
இல்ல கொஞ்சம் இப்படி வாங்க.
சைடுக்கு இல்லம்மா, கை தெரியக்கூடாது.
நான் வேணுமெண்டா அந்த கஜுவை கொஞ்சம் கஜுவை சாப்பிட்டு முடிக்கட்டா கொஞ்சத்தை.
ரவி கொஞ்சம் உடம்பு புள்ளி எடுப்போம் இருக்கா.
நான் தான்
கொஞ்சம் இப்படி வந்தா புக முகத்தை மறைக்காது. ரவி நான் நானே இதை எடுத்து வச்சேன்.
அடுத்த
Video, äh, wieso, ja, Akka?
Slow மோஷன்ல எடுக்கிறா இல்லாட்டி? ஆ
இங்க பார்த்து கொண்டு இருக்கா.
நாங்க கூட
இங்க கொஞ்சம் இப்படி வாங்க.
தானே உம்முடையாது. இது ஐபோன் என்ன?
ரெடி, நொக்மா நொக்மா போட்டு நீங்க பாருங்க.
சரி சிரிங்க எல்லாரும்.
வினித் முகத்தை காட்டப்போ. ஆ அங்க அங்க நொக்மா.
அப்படி நீரே சாப்பிடணும் இந்த பொக்கைய பொங்கல் அப்புறம் சரியா பக்கப்படக்கூடா.
கலர் போடு.
இந்த புளிவா
ரைட்,
என்ன எடு
ரெண்டு பேரும் ஒண்ணா போட
அற பண்ற அந்த வரதன வரதன கீழே இருந்து அப்படியே அப்படியே மேலே அப்படியே கீழே இருந்து அப்படியே சைட்டால அப்படியே மேலால அப்படி ஆ ஆ அந்த கொஞ்சம் வெள்ளையாக்கும் ஆள
உங்களோட கேமரா சொட்டு பின்னு கொண்டாங்கண்ணே.
ஜூம் பண்ணி எடுக்கவா?
ரெடி?
ஆ இந்த எப்படி?
ஹேண்டிக்காரர் கொஞ்சம் பின்னு வாங்க. ரெடி?
ரெடி.
வா வடியா போடுங்க. ஆ வடியா போடுங்க, வடியா போடுங்க.
புள்ளை கவனம், புள்ளை ஆ கிட்ட கொண்டு கூடாது.
ரங்கவி வாய்ஸ் மைன ஃபுர்ரோ என்ற ஃபுர்ரோ ஒருக்கா கூப்பிட்டுட்டு வாங்கப்பா. என்ற பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்தீங்கன்னா நானும் ஒரு போர் கொஞ்சம் போடுவேன்னு இல்லை.
இங்க இங்க பார்த்து கொண்டு அழகா பார்த்து ஒரு பிள்ளைல மோத்த பாருங்க, சின்ன பிள்ளைல மோத்த மறைக்காங்க.
எல்லாரும் இந்த கேமராவை பாருங்க.
இந்த பாருங்கோ பொங்கலோ பொங்கல் சொல்லுங்கோ. உங்க பிள்ளைகளை வலிக்கெடுத்துறதுல நீ குணமா நீங்க பாருங்க வடியா. ஆ அந்த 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 வெரி குட்.
நான் எடுத்து நான் எடுத்து
இந்த பாருங்க, இவதான் மனுஷனை வீட்டை விட்டுட்டு நடுக தனியா வந்து அவருக்கும் சேர்த்து சாப்பிட்றவா.
சிரிச்சு சிரிச்சு கொண்டு போடுங்க. அப்ப யாரப்பா வேலை செய்யறது?
இங்க பாருங்க,
ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு ஹேண்டிக்காரரும் இந்த ஃபுல்லா மறைச்சாச்சா. அங்க
நீங்க எடுங்கப்பா, நீங்க எடுங்க, பிரச்சனை.
ரெடி? அக்காச்சி கொஞ்சம் பின்ன கையெடுங்க. ஓகே, எங்க எங்க எங்க
ஓகே, இங்க வேற பாத்தீங்கன்னா சரி.
ஓகே
இங்க பாத்து சிரிங்கப்பா, வணக்கம் சொல்லுங்கப்பா, உலக தமிழருக்கு. இங்க வாரப்பா, இங்க வார தம்பி.
தம்பி அம்மாட்ட மோத்த மறைக்காத தம்பி, அம்மாட்ட மோத்த
ஓ
சூப்பர், அப்படியே இருங்க.
இங்க வேற
ஆ ஆ எல்லாம் பாருங்க பாருங்க பாருங்க.
அண்ணா அண்ணா பின்னுக்கு போங்க.
ம இங்க பாருங்க, மறைக்காதீங்க.
பரவாயில்ல, அவன் மோத்த மறைக்க பரவாயில்ல. ஆடுது.
ஆ உங்களோட ஊர்ல அப்படி பொங்கிருக்கீங்களா?
ஓகே ஓகே
எல்லாரும் கையை பிடிங்க.
குமாரி கேமரா
வணக்கம் எல்லாருக்கும் சொல்லிட்டேன், இது வந்து யூடியூப்ல வரும். மேல கேமரா பாருங்க அவரை.
இங்க இங்க இதுதான் முக்கியம், இங்கதான் முக்கியம்.
ஆ பொத்தோ பொத்தோ புதி பேர் பொத்தோ அங்கிள். அண்டி இங்க லவ்ய மறைக்கிறீங்கள்.
இங்க பாத்து கொண்டு
இங்க கேமராக்கு பாருங்க.
நீங்க அது சிரிக்கலையே.
இங்க பாத்து கொண்டு இங்க
கிருஷ்ணன் இங்க பார்க்கணும்.
தம்பி கொஞ்சம் தள்ளி வாங்க, உள்ளுக்கு வானே.
ஆ பிள்ளைய இங்க பார்க்க விடுங்க.
காட்டுற மாதிரி ஃபுல்லா
கேமராக்குள்ள பார்க்கணும் நீங்க. அப்பதான் அழகான போட்டோலாம் வருமாக்கும். போட்டோ நல்லா அழகா வரணும்னா நீங்க சிரிக்கணுங்க. ஒரு கொஞ்சோண்டு சிரிச்சு விடுங்க. உங்க ஆ வெரி குட் வெரி குட். இங்க புள்ள சாரி சாரி கவனம்.
அங்க அங்க தள்ளி இல்லாம சரி கொண்டா கூட உள்ளே
யூடியூப்ல வரும் கூட ஊர்ல உள்ள ஆட்களுக்கு ஏதாவது சொல்றேன்னா சொல்லி போடுங்க. வா
இங்க வாங்க.
ஆ very good. அம்மம்மாக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். ஓகே. அதை காலுவி என்ன காலு வாட்டி என்ன?
போடுங்க.
போட்டோ வரும், போட்டோ வரும். இங்கே பிரதர் நீங்கள் இப்படி நில்லுங்க, இப்படி நின்னு இங்கே பாருங்க, அப்போ தான் போட்டோ வடிவா வரும்.
உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு கொஞ்சம் இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க.
அது வராது, வீடியோ வரும்.
உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க.
அந்த இங்க முகத்தை மறைக்க கூடாது. ஒரு ஆள் முகத்தை ஒரு ஆள் மறைக்க கூடாது.
பொங்கலோ பொங்கல்.
அங்க ரெடி.
சும்மா
லோக்மால் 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 ரெடி.
சும்மா சும்மா இருக்கிறா.
Very good.
Hello சும்மா.
நீங்க கிண்டுங்க இல்ல நோண்டுங்க,
அடே புள்ளிந்த இது
வச்சுட்டு நின்று
போடுங்களேன் ரெண்டு பேரும்.
இந்தா இல்ல இல்ல கூப்பிடுறா கூப்பிடுறா.
ஆ very good.
அடே பிள்ளைகளுக்கு குளிவு கூட செஞ்சு போட்டு கூட்டிட்டு ஓடுறான். ஆ சொல்லுமா.
அரிசியை கொண்டு ஓட பாக்குறான்.
பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாரும் சேர்ந்து போடுங்க. ஒரே அடியா.
சரி, மூணு பேரும் நில்லுங்க.
கிட்ட கிட்ட வாங்க, கிட்ட கிட்ட.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
முகத்தை காட்டுறோம், முகம் தெரியும்.
ஆ பாருங்க, சிரிங்க.
ரெடி.
Very good, வெரி நைஸ்.
என்ன முகம் தெரியும், நீங்க முகம் தெரியும். ரெடி.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
ஆ இன்றைக்கு இந்த பிலாப்பழத்தை ஆறு போட்டு கொண்டு போறன்றதான் போட்டி. பாப்பா எனக்கு ஒரு துண்டு இன்றைக்கு கிடைக்குதாண்டு. நீங்க உங்க நாங்க தூக்க வேணாம், டீல் என்ன? உங்களுக்கு பாதி எனக்கு பாதி. ஓகே கிருஷ்ணன், உமக்கும் பாதி வேணுமா பிலாப்பழம்? வேணாம் வேணாம். ஓ மேன
ஐயா
இங்க இருக்கா என்ன? ஓய்
வரனே.
நில்லுங்க.
பாத்தீங்களா, பொங்க சும்மா சூரியன் உதிச்சு அந்த மாதிரி இன்றைக்கு எனக்கு.
பல்லும் பல்லும் சேர்ந்து அடித்தால் ஒரு என்று அர்த்தம்.
ம்
கணக்கா இருந்தேன்.
கண்ட பாட்டையும் படிக்காதீங்க, வேந்து தெரியும் தானே.
தோணு எடுங்க. தோணு
எங்க அப்படி எங்களை காட்டுங்க, உங்களுக்கும் காட்டுங்க, நாங்களும் எடுப்போம்.
ஓ சொல்லுங்க.
என்னைய தெரியுற மாதிரி இடம்.
திருநூறு வச்சுடுங்க ரவியண்ண.
சொட்டு பின்ன பின்னுக்கு
கொஞ்சம் பின்னு ஒரு ஸ்டெப்.
போருங்க சார்,
யா.
இப்ப கையை நீட்டி கொடுங்க ஒரு ஆளுக்கு நடுவுல. சுடு
பொங்கல் சட்டியை தூக்குறார்கள் இப்பொழுதாக. இப்பொழுதாக பொங்கல் சட்டி உள்ளே போய் கொண்டிருக்கின்றது.
இந்த கைகள் சுட்டாலும் பரவாயில்ல, புக்கையே போடுறாங்க.
யா யா முக்க முக்கியம் பிகிலு.
ஏன் இது பால் பால் பால்
பால் தான் அது தீத்தமப்பா கொண்டு போகணும் உள்ளுக்கு.
சும்மா சீனி போடு. நீங்களுமா இந்த வயசுலயா?
இது என்ன பார்த்தா போட்டோ தான் எடுக்க சொன்னார், வீடியோ தான் எடுக்க சொன்னார். பொங்கல் வாழ்த்து சொல்லி விடுங்க இப்ப எல்லாருக்கும், இந்த உலக தமிழ் மக்களுக்கு.
எல்லோருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஓகே. ஆ மாஸ்டர்.
எல்லோருக்கும் உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து தமிழ் மக்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
நன்றி. பொங்கல் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிய தை நாள் பொங்கல் வாழ்த்துக்கள்.
நன்றி, உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்து. நாங்க இங்கெல்லாம் பொங்கி படைச்சு கொண்டிருக்கோம். நீங்க எங்கடா கோழி குடிச்சிட்டு வாரீங்க? கோழி களவெடுக்க போன மாதிரி எங்கேயோ போயிட்டு வாரீங்க. எல்லாருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு போங்க உலக தமிழர்கள் எல்லாருக்கும்.
தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். இல்ல
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதான் முக்கியம். இது என்ன மோமே தெரியுது இல்லை ஐட்டம் ஒன்று புதுசா.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நான் சாப்பிடுவோம்.
வணக்கம் பாஸ், இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாழ்த்து வாழ்த்து.
சரி, வந்ததாம் வந்த நீங்க இதுல நின்று ஒரு போட்டோ எடுத்துட்டு போங்க. ம் ஆ அப்பாவும் பிள்ளையும் என்ன அழகா இருக்காங்க. ஆ. என்ன சிரிப்பு, உண்மையை தான் நான் சொல்றேன். பொங்கல் விழா இதோட எல்லாம் ஆரம்பிக்குது.
இலையோட தூக்கலாம்.
நாம பொட்டு வச்சு
உள்ளுக்காங்க வேற.
கும்பத்தில் இருக்கிற வாழைப்பழத்தை சாப்பிடலாமா நான்? நன்றி. இங்கே பாருங்க, இது என்னென்னா பிள்ளையார் பிள்ளையார் பிடிச்சி தான் கும்பம் வைக்கிறது. அப்போ இது ஆற்ற முறை சைவ மக்களுடைய முறை.
அளவிற்கு சாதனை பெற முடிந்தவர்.
பழத்தை சாப்பிட்டு முடிச்சாச்சு. இது என்னடா, இது என்ன நெய் போட்டுடுறாப்பா. இங்க பார்த்தீங்களா தம்பி, எப்படி பிலாப்பழம் நல்லா இருக்கா? கொஞ்சம் காயா கிடக்குன்னு. எரும மாடு, எரும மாடு எப்படி பிலாப்பழம்? ஓ சாரி. ஓ இது போட்டோ இல்லை வீடியோ. ஊர்ல யாருக்காவது பொங்கல் வாழ்த்து சொல்றேன்னா சொல்லுங்க. ஏனப்பா நான் பயந்து சாகுறீங்க? பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். ஓ சரி, இந்த பால் என்ன செய்யறது? கொஞ்சம் கக்காவோ போட்டு கொக்கோவோ போட்டு கொஞ்சம் கரைச்சி கொடுத்து விடுவோம் என்ன பிள்ளைகளுக்கு. இங்கே மாடுகள் அப்படி மேயுது. என்னடா செய்றீங்க?
பொக்க பொங் கழுவுறது சாப்பிட்றது ஆரோ, அண்டா கழுவுறது ஆரோ, இப்படித்தான் வாழ்க்கை போய்கொண்டிருக்கேன்னு. என்ன செய்யறது?
என்ன செய்யத்தானே எங்க நகரத்தில் செய்யத்தானே, நகரத்தில் இருக்கிற செய்யத்தானே.
செய்யத்தான் வேணும். என்ன உண்மைதான், உண்மைதான். இதைத்தான் சொல்ற கோட்டை பொறுப்பாளர். இது அண்டா அண்டா பொறுப்பாளர்.
அந்த கழிவு கொஞ்சம் வைக்கணும்.
அண்டா கழுவுறபடியே இவர் அண்டா இன்று இன்று முதல் அண்டா பொறுப்பாளர். ஏன் அதுல என்ன என்ன கையில ஐயா இது அந்த தெரியுமா அனுராத
மிச்சம் வருது. மகளோட சொல்லுங்க, பிளாஸ்டிக் மிச்சம் வரும்.
அனுராதபுரத்துக்கு போற வழியில அந்த கொஞ்சம் ஐட்டங்கள் சைட்ல நின்று இப்படித்தான் பிக்குங்கள். என்ன அதை என்ன சொல்றது? குரங்கன்னு சொல்றது. ம் I like this அகப்பை.
In German we say we are. I like this Achapai.
இந்த இதை வலிச்சு சாப்பிடும்.
Ja, warte, ich mach doch
ம் எப்படி பிலாப்பழம் பிடிச்சிருக்கா எல்லாருக்கும்? நீ என்ன கொஞ்சம் வெக்கப்பட்டு கொண்டு திரியிற? அப்போது சாமத்தியப்பட்டீர் போல என்ன
Haben Sie mal in Ihr YouTube-Kanal Ihr eigenen Gesicht gezeigt?
யானே?
Ja, ja, hat er nicht.
உலகத்தமிழர் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அடுத்த வருஷம் எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும் என்று எல்லாரையும் வாழ்த்துறேன். இத்துடன் முடிச்சு கொள்வோம். நன்றி, வணக்கம்.